ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள இன்று பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய போட்டியாளரை அறிவித்த விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ இன்னைக்கு யாரு வெளியேறிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்து, அதாவது இன்னைக்கு யாரு வெளியேறிப்பாங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஸோ இன்னைக்கு யாரு வெளியேறிருக்காங்க அப்படின்றது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அது யார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கான லாஸ்ட் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்குது. அதாவது பிரஜின் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியது போல பிரஜின் இவங்களோட மனைவியான சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா கதறி அழுவது போல ஒரு புறம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரஜின் இவங்க தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிருக்காங்க அப்படின்றக்கான ஒரு மைண்ட் செட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. அதாவது பிரஜின் மற்றும் கெமி இந்த இரண்டு போட்டியாளர்கள்ல ஒரு போட்டியாளர் இன்று வெளியேற போவதாக விஜய் சேதுபதி இவங்க வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. அதாவது இரண்டு காரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து கெமி மற்றும் பிரஜின் இரண்டு பேரையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டு கார்லுமே உட்கார வைத்து வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கார் மட்டும்தான் வரும். ஸோ அந்த காருக்குள்ள யார் இருக்காங்களோ அவங்க வந்து எலிமினேட் கிடையாது. ஸோ அந்த காருக்குள்ள யாரு இல்லையோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா எலிமினேட் அப்படின்றத விஜய் சேதுபதி அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி தற்பொழுது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி ஒரு ஓட்டு வாங்கி கெமி இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறது உறுதியாக இருக்குது. ஸோ கடைசி நேரத்துல தான் கெமி இவங்களோட ஓட்டு தாறுமாறாக குறைந்து கடைசி இடத்துல வந்து வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக இன்னைக்கு கெமி இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறது உறுதியாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரோமோவை பார்த்துட்டு பிரஜின் இவங்க தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு கிடைத்துள்ள தகவலின்படி கெமி இவங்க தான் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.